Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோ மூலயமா என்ன பார்க்க போறோம்னா BREAKOUT stock. சப்ஜெக்ட்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் மறக்காம பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் என்னுடைய வீடியோ ஃபாலோ பண்ண முடியும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். First one KEI industries. இது டே சார்ட். சார்ட் பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. Further more price action higher high then higher low வந்து ஃபார்ம் பண்ணி ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட்டை பண்ணுது. 4000ல வந்து சப்போர்ட் எடுத்த முன்னாடி அருமையான rally. At the same time stock வந்து டபுள்யூ பேட்டர்னை வந்து ப்ரோக் பண்ணி 4400ல இருந்து தென் 4000 வரையும் அருமையான ரேலி. அண்ட் then வால்யூம்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது. So further break out 4800. Once வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணும்போது 5000 வரை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். ஃபர்தர் வந்து ஸ்டாக் 5000 வந்து ப்ரோக் பண்ணும்போது ஸ்டாக்குடைய ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து ப்ரோக் பண்ணி ஒரு புதிய வந்து ஹையை வந்து கிரியேட் பண்ணலாம். இது பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அட் the same time எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸும் நான் ஷேர் பண்ணல. இந்த video only for education purpose. First support 4600ல இருக்கு. And then further support 4400ல இருக்கு. இது மந்த்லி சார்ட். ஸோ மந்த்லி சார்ட்ல வந்து ஸ்டாக் அருமையான அப்டர்ன்ல இருக்கு. At the same time bullish கண்டியில stock தொடர்ந்து பதிவு பண்ணுது. ஸோ ஃபர்தராக வந்து ஸ்டாக் 4000 வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தரான மூவ்மெண்டம் ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். Next one Bajaj Auto. இது டே சார்ட். ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கரண்ட்லி வந்து டபுள் டாப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. லாஸ்ட் டைம் வந்து ஸ்டாக் 10,000 வந்து ரீச் பண்ண முன்னாடி ஸ்டாக்ல வந்து ப்ராஃபிட் புக்கிங். அகெயின் பார்த்தீங்கன்னா சேம் லெவலில் வந்து ஸ்டாக் வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷனை வந்து மறுபடியும் ப்ரோக் பண்ணதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒன்ஸ் வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷனை வந்து ப்ரோக் பண்ணுச்சுன்னா அருமையான பிரேக் அவுட்டை ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். First support 9800 and then further support 9600. இது மந்த்லி சார்ட். ஸோ மந்த்லி சார்ட்ல வந்து ஸ்டாக் அருமையான அப்டர்ல இருக்கு. At the same time volumes buying pressure ரொம்ப ஹெவியாக இருக்கு. ஸோ ஃபர்தராக வந்து ஸ்டாக் 10,000 வந்து ப்ரோக் பண்ணி அதுக்கு மேலே சஸ்டைன் ஆகி ட்ரேட் ஆகும்போது அருமையான மூமெண்டம் ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். ப்ரைஸ் எந்த ரேஞ்சு வரை மூவ்மெண்ட்டை பண்ணுங்கிறது ரெடி பண்ணுறது கஷ்டம். பட் இருந்தாலும் ஸ்டாக் அப்டர்ல இருக்கிறதா சொல்லலாம். இது வீக்லி சார்ட். ஸோ வீக்லி சார்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கரண்ட்லி BREAKOUT மூட்ல இருக்கு. ஸோ ஃபர்தராக வந்து ஸ்டாக் 10,000 வந்து ப்ரோக் பண்ணும்போது ஸ்ட்ராங்கான மூமெண்டம் ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த சப்ஜெக்ட் இதோட முடியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.